வணக்கங்களே. வேலூர் சத்துவாச்சாரி அருகில் இருக்கும் பகுதிதான் வசூர். இந்த பகுதி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு பைக்குகள் மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த நான்கு வயது சிறுவனான நிஷாந்த் மற்றும் அவரது தந்தையான சரவணன் உட்பட நான்கு பேர் பலத்த காயமடைந்தனர். அவர்கள் நால்வருமே துடிதுடித்து கொண்டிருந்ததை சாலையில் சென்ற சக வாகன ஓட்டிகளும் அந்த பகுதியை சேர்ந்த சிலரும் சூழ்ந்து நின்று வேடிக்கை பார்த்தனரை தவிர ஒருவர் கூட அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முன்வரவில்லை. அந்த நேரம் வாணியம்பாடி பகுதியிலுள்ள உறவினர் வீட்டுக்கு வந்துவிட்டு தனது பதினாறு வயது மகனுடன் காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த சென்னை அடையாறு பகுதியை சேர்ந்த ஐடி நிறுவன பெண் ஊழியரான கீதா விபத்து நடந்த பகுதியில் காரை ஓரமாக நிறுத்தினார். ஒரு நிமிடம் கூட அவர் தாமதிக்காமல் காரிலிருந்து இறங்கி வந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த நான்கு வயது சிறுவனை மடியில் கிடத்தி முதலுதவி சிகிச்சையும் கொடுத்தார். அந்த நேரத்தில் வேலூர் சரக டிஐஜியான முத்துசாமி, வேலூர் எஸ்பியான ராஜேஷ் கண்ணன் இருவருமே கார்களில் வந்தனர். அவர்களும் விபத்தில் சிக்கியவர்களை மீட்கவும் உதவினர். ஆம்புலன்ஸ் வர தாமதம் ஏற்பட்டதால் எஸ்பியான ராஜேஷ் கண்ணன் தனது காரை அனுப்பி விபத்தில் சிக்கிய குழந்தையை முதலில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுமாறு காவலரிடம் கூறினார். அப்போது கீதாவே அந்த சிறுவனை தன் பிள்ளை போல பதட்டத்துடன் தூக்கி கொண்டு எஸ்பியின் காரிலும் ஏறினார். சிறுவனை மடியில் கிடத்தி மார்போடு சாய்த்தபடி பிடித்தும் கொண்டார். காரும் ரத்னகிரி பகுதியில் உள்ள சிஎம்சி மருத்துவமனைக்கு சென்றது. காரிலிருந்து இறங்கிய கீதா அந்த சிறுவனை தூக்கி கொண்டு அவசர சிகிச்சை பிரிவுக்கு ஓடினார். அதன் பிறகு சிறுவனுக்கு உரிய சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. சரியான நேரத்தில் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டதால் அந்த சிறுவனும் உயிர் பிழைத்துக் கொண்டான். சிறிது தாமதம் ஏற்பட்டு இருந்தாலும் சிறுவனை காப்பாற்றியிருக்க முடியாது என்கிறார்கள் மருத்துவர்கள். சிறுவனை தூக்கி கொண்டு கீதா ஓடும் சிசிடிவி காட்சிகள் மருத்துவமனையிலிருந்து வெளியாகி பாராட்டுகளையும் பெற்றிருக்கின்றன. நற்கருணை வீரச்சி என்று கீதாவை டிஐஜியான முத்துசாமி பாராட்டியிருக்கிறார். எஸ்பியான ராஜேஷ் கண்ணனும் அவரை மனதார பாராட்டியும் உள்ளார். இதனிடையே காயமடைந்த மற்றவர்களும் ஆம்புலன்ஸ் மூலமாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் துரதிருஷ்டவசமாக சிறுவனின் தந்தையான சரவணன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துவிட்டார். கீதாவிடம் இது குறித்து பேசிய போது சிறுவனின் தந்தை உயிரிழந்தது தனக்கு மிகவும் வருத்தமளிக்கிறது எனவும் பொதுமக்களும் பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன், விபத்தில் சிக்கியவர்களை வேடிக்கை பார்க்காமல் உடனடியாக மீட்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையிலோ அல்லது அரசு மருத்துவமனையிலோ அனுமதியுங்கள். முதலில் பதினைந்து நிமிடங்கள் தான் மிக முக்கியம், முதல் பதினைந்து நிமிடங்கள் தான் மிக முக்கியம் எனவும் கூறினார். அன்று என் மகனை காரிலேயே தனியாக விட்டுவிட்டு சிறுவனை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு வந்துவிட்டேன். பின்னர் என் மகன் இருந்த அந்த காரை போலீஸ் ஒருவர் கொண்டு வந்து என்னிடம் ஒப்படைத்தார். காரில் அந்த சிறுவனை மடியில் போட்டுக்கொண்டு வந்தபோது என் பிள்ளை போலதான் எனக்கு துடித்தது.
எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என எண்ணினேன். எப்படியோ சிறுவனை காப்பாற்றி விட்டேன் என மகிழ்ச்சியாக இருந்தாலும் அவனது தந்தையை காப்பாற்ற முடியவில்லையே என்பது பெரும் சோகமாக இருக்கிறது. வேடிக்கை பார்த்தவர்களில் ஒருவராவது அவர்களை காரிலோ மற்ற வாகனத்திலோ காயமடைந்தவர்களை ஏற்றிக்கொண்டு வந்திருந்தால் அவர்களும் பிழைத்திருப்பார்கள். மனம் கனக்கிறது என்கிறார் வலிகள் நிறைந்த வார்த்தைகளோடு கீதா. கீதாவுடைய செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் அவருடைய பாராட்டு தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.